ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to London Suya Tamil. நீங்களும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்க்க போகிறது பீன்ஸ் பால் கறி தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியாக செய்தெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன London Suya Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல்ன்றதை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் அந்த பீன்ஸ் பால் கறியை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த போஞ்சி எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா ரெண்டு மூணு தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுங்க. இதில் ஏதாச்சும் ஊத்தியல் டஸ்ட்டுகள் இருக்கும். நல்லா கழுவி எடுத்துட்டு இப்போ இந்த போஞ்சியில் பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த போஞ்சியில் காம்பு இருக்குது. இந்த காம்பு பகுதியை நாங்கள் வெட்டி எடுக்கணும். அது எங்களுக்கு தேவையில்லை இந்த போஞ்சியில். நான் இப்போ இந்த போஞ்சியில் இருக்கிற காம்பு பகுதி எல்லாத்தையும் வெட்டி எடுப்பேன். நான் இதில் வந்து பச்சை கலர் போஞ்சி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணுமென்னு சொன்னால், உங்களுக்கு கிடைக்குமென்னு சொன்னால் மஞ்சள் கலர் போஞ்சி கூட எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு இங்கே வந்து மஞ்சள் கலர் போஞ்சி கிடைக்கிறது கஷ்டம், அதனால் நான் பச்சை கலர் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை இதை காம்பு பகுதியை வெட்டி எடுப்பேன். வெட்டி எடுத்துட்டு இப்போ இந்த போஞ்சின்ற பின்பக்கம் இருக்கிற அந்த கூர் மாதிரி இருக்குது, இதையும் வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதுவும் எங்களுக்கு வேண்டாம். இந்த பகுதியையும் வெட்டி எடுப்போம். வெட்டி எடுத்துட்டு இப்போ நான் போஞ்சி எப்படி வெட்டுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். வெட்டி எடுத்துட்டு இதை வந்து கொஞ்சம் இப்படி சரிவு சரிவாக வெட்டி எடுக்கணும். பாருங்க, பார்த்தீங்களா? இதே மாதிரி வெட்டி எடுக்கணும் போஞ்சியை. இப்போ நான் இந்த இதில் இருக்கிற எல்லாத்தையும் இதே மாதிரி வெட்டி எடுக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து போஞ்சிக்காய் எல்லாத்தையும் நல்லா வெட்டி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா வெட்டி எடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த போஞ்சிக்காய் இருக்கட்டும். இதுக்குள்ளே வந்து நான் ஒரு உருளைக்கிழங்கு போட்டு செய்ய போகிறேன். அதுக்கு இங்கே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதையும் வந்து நாங்கள் தோலை சீவி கொள்ளுவோம். இப்போ நான் இந்த உருளைக்கிழங்குன்னா தோலெல்லாம் சீவி எடுத்திருக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வெட்டி எடுக்க போகிறேன். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி இதை மூண்டாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து போஞ்சியையும் வெட்டி எடுத்துட்டேன், உருளைக்கிழங்கையும் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த போஞ்சியையும் உருளைக்கிழங்கையும் வச்சு எப்படி இந்த பால் கறி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். சட்டி வந்து இப்போ நல்லா சூடேறிட்டு இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விடுறேன்.
ஏன்னா நாங்கள் நல்லெண்ணெயில் வதக்கி செய்தோம்னு சொன்னால் போஞ்சிக்காய் பால் கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் வந்து சூடாகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டுது. இப்போ நான் இதுக்குள்ளே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போடுறேன். கடுகு கொஞ்சம் வெடித்து கொண்டு வர இதுக்குள்ளே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போடுறேன். பாருங்க, கடுகும் பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சுட்டு வந்துட்டு இப்போ நான் இதில் ஒரு ஆறு உள்ளிப்பல்ல நல்லா இப்படி இப்படி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் இதுக்குள்ளே போடுவேன். இதோட நான் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். நான் ஃப்ரீசரில் வச்சபடியே அது கருப்பாக இருக்குது. இந்த கருவேப்பிலையும் இதோட போடுவேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த உள்ளி வந்து கொஞ்சம் இந்த எண்ணெயில் வந்து பொரிப்படட்டும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நான் இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாயை இப்படி நீட்டு நீட்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதையும் இதுக்குள்ளே போடுவேன். அதோட ஒரு மீடியம் சைஸ் அளவு வெங்காயம் எடுத்து அதை நீட்டு நீட்டாக வெட்டி வச்சுக்கிறேன். இதையும் இதுக்குள்ளே போடுவோம். போட்டு இதை நல்லா வதக்கி விடுவோம். நான் இந்த போஞ்சிக்காய் பால் கறியை இன்றைக்கு நான் கல் சட்டியில் வைக்கிறேன். இது எங்களோட ஊரில் கல் சட்டின்னு சொல்லுவினம். இதில் வந்து வைக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இதில் வச்சா. இதில் அந்த கல் சட்டியில் சமைச்சா இந்த சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் போட்டு அப்படியே வதக்கி விடுவோம். இப்போ இந்த வெங்காயம், இந்த உள்ளி, நாங்கள் போட்ட பச்சை மிளகாய் எல்லாம் கொஞ்சம் அப்படியே வதங்கி வரட்டும். இப்போ இது வதங்கி கொண்டு இருக்கையில் நான் வந்து இதுக்குள்ள ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட போகிறேன். வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்கி கொண்டு வரைக்குள்ள வெந்தயம் போடுங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அந்த வெங்காயத்தில் வந்து இந்த வெந்தயத்தின் வாசம் இறங்கும். நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. இப்படி செய்து பாருங்க, இந்த போஞ்சிக்காய் பால் கறி வந்து நல்ல டேஸ்டாக இருக்கும். ஏன்னா கல் சட்டி வந்து சுடும், பிடிக்க முடியாது. அதனால தான் நான் ஒரு துணியை வச்சு பிடிச்சிருக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் அப்படியே வதங்கி வரட்டும். இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. இப்படி வதங்கி வந்த பிறகு நாங்கள் வெட்டி வச்சிருக்கோம் எல்லாம் போஞ்சிக்காய், இந்த போஞ்சிக்காயை இதுக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு இந்த போஞ்சிக்காயையும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்குவோம்.
இந்த அடியில் இருக்கிற வெங்காயத்தை மேலே எடுத்து விடுங்க, இல்லைன்னா கீழே இருக்க வெங்காயம் வந்து எரிஞ்சு போயிடும். இந்த வெங்காய போஞ்சிக்காய்க்கு மேலே எடுத்து வை விடுங்க. இப்படியே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் இதுக்குள்ளே வந்து மஞ்சள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு மஞ்சள் போட போகிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு மஞ்சள் போடுறேன். இந்த போஞ்சிக்காய் வதங்குறதுக்காண்டி இதுக்கு வந்து நான் ஒரு இப்போதைக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். பிறகு பார்த்துட்டு போடுவேன். இதையும் போட்டு இதோட போஞ்சிக்காயோட சேர்த்து வதக்குங்க. இப்போ நல்லா மஞ்சள் எல்லாம் இந்த போஞ்சிக்காயில் சேர்ற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் வெட்டி வச்சிருக்கிற நல்லா ஒரு உருளைக்கிழங்கு அதையும் இதோட சேர்த்து வதக்க போகிறேன். நான் ஒன்று எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு உருளைக்கிழங்கு போட நிறைய விருப்பம் வேண்டாம், நீங்கள் நிறைய உருளைக்கிழங்கு போடலாம். இதுக்குள்ள நான் ஒன்று தான் போட்டிருக்கிறேன். இதையும் சேர்த்து அடுப்பின ஹீட்டு லோவில் வச்சுக்கொள்ளுங்க. வச்சுக்கொண்டு கொஞ்சம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. அப்படியே ஸ்லோவில் வச்சு இப்படியே வதக்கி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே பிரட்டி பிரட்டி வதக்கி விடுங்க. இப்போ இந்த போஞ்சிக்காயும் உருளைக்கிழங்கும் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி அப்படியே சுருங்கி வரணும். அது வரையும் நல்லா அடுப்புன ஹீட்டை கொஞ்சம் லோவில் வச்சுக்கொண்டு வதக்கி விடுவோம். அப்போ தான் இந்த போஞ்சிக்காய் பச்சை வாசமெல்லாம் போகும். இப்போ நல்லா அப்படியே பிரட்டி பிரட்டி வதக்கி விடுவோம். பாருங்க, அப்படியே நாங்கள் விட்ட எண்ணெயில் போஞ்சி எப்படி சுருங்கி கொண்டு வருதுண்டு நல்லா சுருங்கி வதங்கி வரணும். இப்போ பாருங்க, இந்த போஞ்சிக்காய் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி வந்துட்டுது. இப்படி நல்லா கொஞ்ச நேரம் வதக்குங்க. அப்போ தான் இந்த போஞ்சிக்காய் கொஞ்சம் அந்த பச்சை வாசம் இல்லாமல் இருக்கும். நல்லா வதக்கி போட்டு இப்போ நான் இதுக்குள்ள வந்து இதில் வந்து நான் ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் எடுத்து வச்சுக்கிறேன். இதை இப்போ நாங்கள் இதுக்குள்ளே விடுவோம். விட்டுட்டு இதை அப்படியே பிரட்டி விடுவோம். நல்லா அப்படியே பிரட்டி விடுங்க. இந்த பாலில் நல்லா இப்படியே பிரட்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து மாசி அல்லதுன்னு சொன்னால் உங்களோட இறால் அப்படி எதுவும் கருவாடு எதுவும் இருந்துன்னு சொன்னால் இதுக்குள்ளே போட்டு வைக்கலாம். போட்டு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் நான் இதுக்குள்ளே ஒன்றும் போடையில. உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் நீங்கள் மாசி கருவாடு இல்லை இறால் கருவாடு ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச கருவாடு போட்டு வச்சா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த பால் விட்ட பிறகு ஒரு மூடி போட்டு இதை மூடி விடுறேன். மூடி விட்டுட்டு அடுத்த ஹீட்டை நல்லா லோவில் வச்சுக்கொண்டு இதை கொஞ்ச நேரம் அப்படியே அவிய விடுவோம். இந்த பாலில் வந்து இந்த போஞ்சியும் உருளைக்கிழங்கு நல்லா அவியட்டும். இப்போ பாருங்க, ஒரு மூன்று நிமிஷம் ஆயிட்டு மூன்று நிமிஷத்துக்கு பிறகு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ணி ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லா எல்லா போஞ்சியும் ஒரே மாதிரி அவியும். கீழே இருக்கிற மேலே இருக்க எல்லாம் நல்லா அவியும்.
இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பாலில் நாங்கள் விட்ட ரெண்டாம் பால்லையும் மூன்றாம் பால்லையும் தான் இந்த போஞ்சியும் உருளைக்கிழங்கும் நல்லா அவியணும். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பால் கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பியும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். அப்போ தான் போஞ்சி வந்து நல்லா அவியும். போஞ்சி நல்லா அவிஞ்சு வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போஞ்சி உருளைக்கிழங்கும். இப்போ அவியட்டும். அடுப்பின ஹீட்டை கொஞ்சம் மீடியத்துலேயே மீடியத்துலேருந்து லோவில் வச்சுக்கொள்ளுங்க. வச்சுக்கொண்டு இப்போ அவியட்டும் இந்த பாலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ நான் ஒருக்கா ஓப்பன் பண்ணி திருப்பியும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். பாருங்கள், இப்போவே போஞ்சி அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. நல்லா கலர் பச்சை கலராக இருந்தது, அப்படியே கலர் மாறிக்கொண்டு வருது. இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் போஞ்சி அவியணும். உருளைக்கிழங்கும் அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இன்னொரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னு சொன்னால் நல்லா அவிஞ்சிரும். பாருங்க, போஞ்சி கூட கலர் மாறிக்கொண்டு வந்துட்டுது. இப்போ நான் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு திருப்பி மூடி போட்டு திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி விடுவோம். அப்படியே கொஞ்ச நேரம் அவியட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு பிறகு திருப்பி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்க எப்படி நல்லா அவிஞ்சு வந்திருக்கு போஞ்சி என்று. போஞ்சி அவிஞ்சு நல்லா வந்து கலர் மாறி வந்துட்டுது. எங்களுக்கு இப்படி நல்லா அவிஞ்சு வரணும். பாருங்க, நான் உங்களுக்கு போஞ்சியை எடுத்து காட்டுறேன், எடுத்து வெட்டி காட்டுறேன். பாருங்க எப்படி அவிஞ்சிட்டுதுண்டு. இப்படி நல்லா அவியணும். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு நொறுக்கு நொறுக்குன்னு இருக்கும், சாப்பிட முடியாது. இங்கே பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டுது. இதே மாதிரி நல்லா அவிஞ்சு வரணும். பார்த்தீங்களா? இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு சாப்பிட முடியாது, அப்படியே நொறுக்கு நொறுக்குன்னு இருக்கும் பச்சையாக. அதனால் நல்லா அவிய விடுங்க. இப்போ இந்த போஞ்சி வந்து நல்லா அவிஞ்சிட்டுது. அவிஞ்சு நல்லா இந்த பாலில் அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நான் இதுக்குள்ளே வந்து நான் இதில் வந்து முதலாம் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த முதலாம் பாலை இதுக்குள்ளே விடுவேன். திக்கான முதலாம் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், தேங்காய் பால். அதையும் இதுக்குள்ளே விட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இப்போ இந்த பால் எங்களுக்கு கொதிக்கும் வரையும் கொதிச்சா எங்களுக்கு இந்த பால் கறி ரெடி ஆகிரும். இப்போ வந்து நான் ஒருக்கா உப்பை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். உப்பு கொஞ்சம் காணாது, நான் இன்னும் கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பை வந்து நீங்கள் அப்படியே போட்டுறாதீங்க, டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் ஒரு திருப்பி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். போட்டுட்டு இதையும் ஒருக்கா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவேன். இப்போ நான் அடுப்பின் ஹீட்டை மீ லோவில் இருந்து கொஞ்சம் மீடியத்துக்கு வைக்கிறேன். எங்களுக்கு இப்போ இந்த பால் மட்டும் கொதிச்சு வந்ததுன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த போஞ்சிக்காய் பால் கறி சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ஒரே ஒரு கொதி வந்து கொதிக்கட்டும். இந்த தேங்காய் பாலில் இருந்து ஒரு கொதி கொதிச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு போஞ்சிக்காய் பால் கறி சூப்பராக ரெடி ஆயிரும்.
பாருங்க இவ்வளோ சூப்பராக வந்திருக்கேன். போஞ்சி நல்லா அவிய விடுங்க. அதுதான் இந்த போஞ்சிக்காய் பால் கறிக்கு வந்து மெயினானது. நல்லா போஞ்சி அவிஞ்சாதான் வந்து எங்களுக்கு அந்த நொறுக்கு நொறுக்குன்னு இல்லாமல் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கையும் செக் பண்ணி பாருங்க, அவிஞ்சிட்டு தாண்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எங்களோட போஞ்சிக்காய் பால் கறி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுது. நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த போஞ்சிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்ட பால் கறி வந்து ஆறின பிறகு நல்லா ஆறணும், சூடு இல்லாமல் ஆறின பிறகு பாதி தேசிக்காய் இதுக்கு புளிஞ்சு புளிஞ்சு விட்டிங்கன்னு சொன்னால் எங்களோட சூப்பரான போஞ்சிக்காய் பால் கறி சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறினோடனே எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எங்களோட சூப்பரான போஞ்சிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்ட பால் கறி எப்படி சூப்பராக ரெடியாக இருக்குண்டு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா London Suya Tamil சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஓலன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோட சூப்பரான வீடியோவில் சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் take care, bye, thank you.